ஹே ஆல், சஷ்டியின் ஐந்தாவது நாள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். மார்னிங் எழுந்துக்கும் போது எதுவும் தெரியல, ஆனால் அதுக்கப்புறம் ரொம்ப டயர்டாக இருக்குது. ஒரு ஒரு வேலை பண்ணிவிட்டு உட்கார்ற மாதிரி. அதுக்கப்புறமா வழக்கம் போல் வீடு க்ளீன் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு புடவை கட்டிட்டு கோலம் போடவும் வந்துட்டேன். கோலம் போட்டு முடிச்சிட்ட பிறகு சாமி ரூமையும் க்ளீன் பண்ணி பூவெல்லாம் போட்டாச்சு. உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது? ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கா? டிசினஸ் இன்னமும் இருக்கா? இல்லை வேறு எதுனா ஆகுதா? It's okay, எது ஆனாலும் கடவுள் மேலே பாரத்தை போட்டு நம்ம அதை கண்டினியூ பண்ண தான் போகிறோம். வெற்றிகரமாக நம்ம அஞ்சாவது நாளுக்கு வந்துட்டோம். இன்னும் ரெண்டு நாள் தான். சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு திருக்கல்யாணம் பார்த்துட்டு முருகனுக்கு அரோகரா சொல்லிவிட்டு எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நினச்சிட்டு இருக்கலாம், சரிங்களா? ஸோ பூவெல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். இந்த கேப்பில் ஹஸ்பண்டும் குளிச்சுட்டு வந்துட்டு ஆர்த்தியும் காமிச்சாச்சு. ரெண்டு பேரும் டேரெக்டாக கிளம்பி கோயிலுக்கும் போய் அங்கேயும் போய் முருகனை பார்த்து ஒரு விசிட் பண்ணியாச்சு. ரிட்டன் வீட்டுக்கு வந்து உட்காஞ்சி ஒரு நல்ல ஒரு மனநிலையில தான் இருக்கேன்னு நினைக்கிறேன். அமைதியாக, பீஸ்ஃபுல்லாக, காமாக அப்படி இருக்கேன். அதுக்கப்புறமா அஞ்சாவது நாளுக்கான அஞ்சு மிளகையுமே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.